ராமாயணம்னு தலைப்பு போட்டு என்னமோ தெரியும். அதனால தான் அவங்க ராமாயணத்தையும் தொட்டுக்கணும். பொது வெளியில் இந்த பக்கம் அந்த பக்கம் சத்தம் இருக்கும்போது இது பேசுறது சிரமம். ஆனாலும் ரொம்ப சிறப்பாக கவிதா ஜவஹர் பேசியிருக்கிறாங்க. இன்னுமே நல்லா கைதட்டலாயா உங்களுக்கு? ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாங்க. ஒரு தகப்பன் ஒரு பிள்ளை மீது மட்டும் கூடுதல் அன்பு காட்டுவது. ராமன் தான் காட்டுக்கு போயிருக்கிறான், கூட லட்சுமணன் போயிருக்கிறான். இன்னும் ரெண்டு பிள்ளைகள் அந்த ஊர்ல தான் இருக்காங்க. ஆனா ராமன் காட்டுக்கு போயிட்டான உடனே அந்த வருத்தம் தாங்காமல் தசரதன் செத்து போறான். இன்னும் ரெண்டு பிள்ளைகள் இங்க இருக்கு. அப்படின்னா ஒரு பிள்ளையின் மீது உயிரை வைத்திருக்கிற தகப்பன் மோசமான தகப்பன் என்று அவர் சொல்கிறார். எல்லா பிள்ளைக்கும் ஈக்குவலாக தானே கொடுக்கணும். ஒன்று வேணாங்க, உங்க கையில பத்து லட்சம் ரூபா இருக்குன்னு வைங்க, நாலு பிள்ளைங்க இருந்தா எப்படி பிரிச்சு கொடுப்பீங்க? ஆ? ஆளுக்கு ரெண்டரை லட்சம் கொடுக்கலைன்னா அவங்க கேஸ் போட்டுருவாங்க, அது வேற விஷயம். ஆனா தசரதன் என்ன பண்றாரு, ராமனுக்கு மட்டும் பத்து லட்சம்னு கொடுக்குறாரு, மீதி பிள்ளைகளை தெருவில் விடுறாருன்னு இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சொன்னது கரெக்டா? அவங்க சொன்ன விஷயம் புரியுதா? நண்பன் அப்படி கிடையாது. நண்பன் எப்பவுமே நல்லது செய்வான். குகன்னு ஒருத்தன் இருக்கான், நாய்களை பிடிச்சுக்கிட்டு வர்றான். உடம்பெல்லாம் மிக பெரிய உடம்பு, பார்த்தா பயமுறுத்துகிற உடம்பு, கண்ணுல பார்த்தா தீ எரிகிறது, காரணமே இல்லாமல் கத்தி பேசுபவன், உடம்பு எங்கும் கெட்ட வாடை அடிக்கிற ஒரு உடம்பு. ஏன்னா அவன் காட்டுப்பைய. இப்ப நம்ம ஊர்ல திட்டுமுல காட்டுப்பயலா இருக்கேன்னு சொல்றோம்ல, நிஜமாவே காட்டுல வாழுகிற ஒரு அரசன், சிருங்கி பேரம்ன்ற ஒரு இடத்துல அரசனா இருக்கிறான், காட்டு அரசன். ஆ ஐயா, நாங்களே இங்க படாத பாடு. ரொம்ப நாள் ஆச்சு தெரு மீட்டிங் போட்டு திண்டுக்கல்ல ஒரு ஒரு தெருவிலையும் பாப்பையா சார் பட்டிமன்றம் நடந்திருக்கு. உண்மையிலேயே திண்டுக்கல் மாநகரத்தில் பேகம்பூர்ல தொடங்கி ஊருக்கு வெளியில ஒரு இடம் இருக்குமே, நாகல் நகரு, அங்கே சௌராஷ்டிராஸ் இருக்குப்பாங்க. இப்போ இங்கே ஒரு பெரிய விநாயகர் இருப்பார், மருதை அண்ணன், மருதை அண்ணாச்சி. அது அது தவிர ஊருக்கு வெளியில் ஒரு கிறிஸ்டியன் இது இருக்கும், அந்த இந்த பஸ்ஸு பஸ்ஸு உள்ளே வருதுல்ல அந்த ஏரியா. நிறைய இடத்துல நான் இங்கே நிறைய வந்திருக்கிறேன். அப்போல்லாம் ஒரு சத்தம் இருக்காது. மனித வாழ்க்கையின் இனிமையை குறைத்தது குலைத்ததுன்னா மொபைல் ஃபோன் தான்.
நீங்கள் அதை எவ்வளோ தூரம் அதை புரிஞ்சிருப்பீங்கன்னு தெரியும். தொண்ணூறுகளுக்கு முன்னாடி இருந்த உலகம் ரொம்ப அமைதியாக இருந்தது. தொண்ணூறுகளுக்கு பிறகு உலகம் படு வேகமாக ஆகியிருக்கிறது. அதுவும் ரெண்டாயிரத்துக்கு பிறகு இத்தனை சீரழிவுகளும் தொடங்கியது நம் கையில் வந்த மொபைலில் தான் என்பது சத்தியமான உண்மை. எதையோ சொல்லி எங்கேயோ போயாச்சு. ஆக நண்பன் எப்படி அவன் தேனையும் டைம் ஆச்சா? தேனையும் மீனையும் கொண்டு வர்றான். ராமன் வான்மீகி படி அசைவம் சாப்பிட்றவன், ஆனா கம்பன் படி சைவம். சைவம் சாப்பிட்றவனுக்கு மீனை கொடுத்தா, இப்போ நம்மளே ஒரு வீட்டுக்கு போகிறோம்ல, போகும்போது அந்த வீட்டில் காப்பி தான் போடுவாங்க. காஃபி சாப்பிட்றீங்களா? நம்ம உடனே நான் காஃபியே சாப்பிட மாட்டேன், டீ இருந்தால் கொடுங்க. அந்த அம்மா சொல்லும், போய் தொலையா, டீ வாங்கிட்டு வாயா. இப்படி ஆளுகளையா இனிமேல் கூட்டு வராத, இருக்கிறத குடிப்பானா, இவருக்காக நாங்கள் டீ வேற போடணும், நல்ல வேளை ஒட்டகப்பாலில் டீ போடுன்னு சொல்லாமல் இருந்தா அப்படின்னு நாம் எப்படி பழகிட்டோம்னா, நம்முடைய விருப்பத்தை மற்றவர்களிடம் திணிக்கிறோம். நான் குகன் கொண்டு வந்தது ராமனுக்கு ஏற்புடையது அல்ல, ஆனாலும் இதை உண்டதாக எடுத்துக்கொள்வோம்னு தான் மட்டுமல்ல, தன்னோடு இருக்கிற முனிவர்களிடமும் கை காட்டி அவனை உட்காருன்னு சொல்றான் பாருங்க. அங்கேதான் ஒரு நண்பனை எப்படி மதிப்பதென்று ராமன் காட்டுகிறான். அவன் ஒரு காட்டை வெளியே நிறுத்தியிருக்கலாம், பர்ணசாலைக்கு வெளியில நிறுத்தியிருக்கலாம், அல்லது அவர்கள் இருந்த இடத்துக்கு வெளியில நிறுத்தியிருக்கலாம். அது முனிவர்களின் கூடம், கூடாரம். அது கிட்டவா உட்காரு. அது மட்டும் இல்லை, இவன் உன் சகோதரன், இவள் உன் கொழுந்தியா. யாரு? சீதையை பார்த்து சீதை உனக்கு கொழுந்தியான்றான், அறிமுகம் பண்றானா. ஒரு நண்பனை எப்படி ஏற்றுக்கொள்கிறான் ராமன். நட்பைத்தான் பெரிதாக சொல்லியிருக்கிறது. ஜடாயு நிறைய பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க டீம்ல சீதை கடிந்து பேசியது, இலக்குவனை திட்டி பேசியது. நிற்றியோ ஒரு ஐ நீ என் அயல் நிற்றியோ ஒரு நீ, என் பக்கத்துல நிப்பியா நீ, உங்க அண்ணனுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்திருக்கிறது, அது தெரியாம என் பக்கத்துல நிக்கிறியான்னு தப்பான கண்ணோட்டத்துல ஒரு அண்ணி பேசினால் உறவு எங்கே வாழுகிறதுன்னு பிச்சு உதறிட்டாங்க. ரெண்டு முதல் பேச்சாளர்களும் அவங்கவுங்க அணிக்கு நல்லா பேசினாங்களா இல்லையா?
முன்னாடி இருக்கிறவங்க மட்டும்தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் கிளம்புறதுன்னா கிளம்புங்க, நீங்கள் ரெண்டு பேரும். ஏன்னா அவங்க ட்ரெயினை பிடிக்கணும். இந்த ஊர் அவங்களுக்கு பழக்கம் இல்லாத ஊர். எந்த ட்ரெயின் எங்கே வரும்னு தெரியாது. முன்னாடியெல்லாம் இப்போ மதுரைனா தெரியும். மெல்ல அப்படியே கிளம்புங்க. ஏன்னா பாதியில் எழுந்து போனால் ஆ ஆக அவங்களுக்கு சந்தோஷமாக விடை கொடுக்கலாம். அவங்கள பார்த்துக்கங்க ஐயா. ஏன்னா மேடையில் இருக்கிற வரைக்கும் மகாராஜா, மேடை விட்டு இறங்கிட்டா பரிதாபமாயிடும். அந்த நேரத்தில் யாராவது ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா அவங்க நாளைக்கு முக்கியமான வேலை வச்சுருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் பேசியாச்சுங்க. நம்ம பத்து மணிக்கு முடிக்கணுமா? இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும், என்னதான் நண்பனாக இருந்தாலும் உறவு மாதிரி வராதுன்னு சொல்றதுக்கு அருமைக்குரிய ராஜ்குமார் அவர்கள், அவருக்கும் கொஞ்சம் கைதட்டி வைங்க. இன்னும் கூட பின்னாடி வச்சுக்கோங்க மைக்கை.
கவி சக்கரவர்த்தி கம்பனை கொண்டாடுகிற இந்த அவையில் இந்த பட்டிமன்றத்திற்கு நடுவராக அமர்ந்திருக்கக்கூடிய பட்டிமன்றங்களின் ராஜாவாக வீற்றிருக்கின்ற எங்கள் நடுவர் பெருந்தகை அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக நடத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமக்களே, அருமையான முறையில் கேட்டுக்கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கைதட்டின பத்து பேருக்கு நன்றி. கொஞ்சம் நல்லாவே கைதட்டலாம். நடுவர் அவர்களே கிளம்பி போயிட்டாங்க மேடம்.
ம் நண்பர்கள் கிளம்பிட்டாங்க,
ஆமா ஆமா, நண்பனே அப்படின்னு பேசினவங்க நீங்க பேசி கவனிச்சிங்கன்னா தெரியும், நட்பை பற்றி அதிகமா பேசவே இல்லை. எதிர்பக்கம் உறவை குறை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
டேமேஜ் பண்ணிட்டாங்க.
டேமேஜ், அது சாதாரண டேமேஜ் இல்லை, ஆக்ரோஷமா பேசி கடிச்சு குதற மாதிரியே குதறி இருக்காங்க. அப்பதான் யோசிச்சு அவங்க ராஜபாளையத்திலிருந்து வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க பக்கம் இருக்கிறத விட எதிர்பக்கத்தை பேசுறதுல கவனமா இருப்பாங்க. ஏன்னா என்ன பேசுறீங்க, ஒரு கேள்வி கேட்டாங்கல்ல, தசரதனுக்கு வந்து நாலு பிள்ளைங்க, நாலு பிள்ளைகள்ல ராமன் மேல அவனுக்கு அதிகமா இருந்தது.
ம்
ஒரு ஒரு பணிவோட மற்ற பிள்ளைகளை தசரதன் வெறுக்கல்ல, சமமான பாசம்தான் வைத்திருந்தான்.
ம்
ஆனா ராமன் மேல கொஞ்சம் அதிகமா இருக்கிறது மாதிரி நமக்கு தோணும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தசரதன் அறுபதனாயிரம் ஆண்டுகள் அரசாட்சி செய்த மன்னன்.
ம்
மனைவியர்கள் இருந்தாங்க, படைபலம் இருந்தது, மந்திரிகள் இருந்தாங்க, எல்லாமே இருந்தது. அவங்க சொன்னது மாதிரி ஜடாயுன்னு ஒரு நண்பனும் இருந்தான். ஆனா அவன் மனசுல ஒரே ஒரு குறைதான், என்னன்னா என்ன அப்பான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு பிள்ளை இல்லையேன்னு ஏங்கனான். பாருங்க, இந்த ஏக்கத்துலதான் குலகுரு வசிஷ்டத்தை சொல்லி ஒரு யாகத்தை செய்து புத்திரகாமேஷ்டி யாகத்தை செய்யறாங்க. அந்த யாகத்துல வந்த பாயாசத்தை பகிர்ந்து கொடுத்து பிள்ளைகள் பிறக்குது. முதன் முதலில் பிறந்து தசரதனை அப்பா என்று அழைத்தவன் ராமன். நமக்கு பெற்றோர்களா இருக்கிற நமக்கு தெரியுங்க, எத்தனை பிள்ளை இருந்தாலும் முதல்ல நம்மளை அப்பான்னு கூப்பிட்டு அப்பாங்கிற அந்தஸ்தை தந்த அந்த பிள்ளை மேல கொஞ்சம் பற்று கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். இருக்குமா இல்லையா? அது தசரதன் இயல்பாவே இருந்தது. என்ன ஒண்ணு சொல்றேன், அவர் அவங்க சொன்னாங்கல்ல, மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் எதுவுமே கொடுக்கல, ராமனுக்கு மட்டும்தான் பத்து லட்சம் உதாரணம் வேற சொன்னாங்க.
ம்.
எங்க கொடுக்கலன்னு இல்ல, ராமன் தான் உரிமைப்பட்டவன். அது இப்ப இருக்கிற மாதிரி சொத்தை நாளா பங்கு வைக்கிறது பிரிக்கிறது மட்டும் இல்லைங்க, அரசாட்சி. அது அரசாட்சின்னா அந்த காலத்து முறை என்ன தெரியுமா? அந்த மயில் இருக்குல்ல, மயில் ஒரே நேரத்துல முட்டை போட்டு நிறைய குஞ்சுகள் வரும். ஆனா அதுல முதல்ல இருக்கிற மயிலினுடைய தலையில தான் கொண்டை இருக்கும். அப்ப முதல்ல வரக்கூடிய மயிலுக்கு தோகை இருக்கிறது மாதிரி கொண்டை இருக்கிறது மாதிரி முதல் முதலில் பிறக்கிற ஆண் பிள்ளைக்கு தான் பட்டாபிஷேகம் என்பது மரபு. அதை மயில் முறை குலநெறின்னு ராமாயணம் சொல்லுது. அப்ப ராமனுக்கு தான் பட்டாபிஷேகம், அது மரபு. ஆனா அந்த மரபை உடைக்கிறது மாதிரி கைகேயி சில சூழ்ச்சி செய்யறா, அது அவனால ஒண்ணும் செய்ய முடியல. நான் ஒண்ணு சொல்றேன், அதனால தான் அவன் ராமன் மேல பற்றுதலோட இருந்தானே தவிர ராமன் காட்டுக்கு போகணும்னு நினைக்கல. அதே நேரத்துல ராமனும் போக கூடாது, மற்ற பிள்ளைகளும் போக கூடாதுன்னு சொன்னான். நினைச்சானா இல்லையா? என்ன ஒண்ணு கேக்குறேன், கைகேய மனசை குழப்புனது யார் தெரியுமா?
ம்.
கூனி கூனின்னு சொன்னாங்களே தவிர அந்த கூனி யாருன்னு அந்த அம்மா சொல்லல.
அது ஒரு ஃப்ரெண்டு.
சொன்னா குட்டு வெளிப்படுறோம்.
ம்.
சகோதரிகள் இருக்கீங்க, சகோதரர்கள் இருக்கீங்க, பணிவோட ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம குடும்பம் சந்தோஷமா பிள்ளை குட்டியோட அப்பா அம்மா எல்லாரோடையும் இருக்கும்போது உங்க ஒய்ஃபுக்கு ஃப்ரெண்டுன்னு யாராவது வந்தா அவங்க பேசுறத அறியாமலே ஒட்டு.
என்ன ஐயா அது அநியாயம்.
நிஜமா சொல்றேன், ராமாயணம் சொல்லுது,
ரெண்டு பெண்கள் பேசும்போது எப்படி போய் ஒட்டு கேட்கறது?
ரெண்டு பெண்கள் இல்ல ரெண்டு ஃப்ரெண்டுகள் பேசும்போது பாருங்க, நிச்சயமா அதுல வெளியில இருந்து வந்த ஃப்ரெண்டு நம்ம குடும்பத்தை குழப்புறதுக்கு ஐடியா சொல்லுவார். இது ஒண்ணும் இல்லைன்னா புருஷனுக்கு எதிராவது தூண்டி விடுவான். இதுதான் அங்க நடந்த கூனிங்கிறவா கைகேயினுடைய தோழி, தோழியாக வந்த பேரழிவு.
ம்.
அயோத்தியில நடந்த அத்தனை குழப்பத்துக்கு அவன் தான். ஒரு பாத்திரத்துல பால் இருக்குன்னா ஒரு சொட்டு விஷம் இருந்தா போதும், கூனிங்கிறவா விஷம். அதனால தான் கவிஞர் வாலி எழுதுனா என்னன்னா, ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு கேட்ட உடனே இவ புத்தி வேலை செய்து இதை கெடுக்கணும்னு நினைச்சா, முதுகுல இருந்த கூன் கைகேயின் மனதில் முளைத்ததுன்னு எழுதுனார். அதனால அவ என்னன்னா மொத்தமா இவளுடைய மனசை பிரிச்சு அந்த அயோத்தியிலேயே குழப்பத்தை உருவாக்குனா தோழிய நெருங்க விடாதீங்க, சிக்கல் வந்துரும்ங்கிறது தான் இது உதாரணம். ராமாயணம் சொல்றது அதான். அடுத்தது ஒண்ணு,
தோழியை நெருங்க விடாதீங்க.
ஆமா, தோழிகளால் பல ஆபத்துகள் இருக்கிறது.
இல்ல, பொது பொதுவா சொல்றாருங்க.
எனக்கு இவங்க தோழி பொதுவா சொல்றேன், இவங்க ரெண்டு பேர் தோழியா இருக்கும்போது நான் அந்த பக்கம் வரல. ஒருத்தங்க போய் இவங்க தனியா வந்தோடனே நான் வந்துட்டேன். ஏன்னா ரெண்டு சேர்ந்தா சிக்கல் வந்துடும். அதுக்காக தான் சொல்ல வர்றேன் நடுவர் அவர்களே. அதுல வேற என்ன ஒண்ணு என்ன ஒண்ணு அழகா சொன்னாங்களே, என்ன குகன், குகனை பற்றி சொன்னாங்க. குகன் வந்து தேனும் மீனும் கொடுத்தான், ராமன் அதை பவித்திரம் என்று ஏற்றுக்கொண்டான், தாயினும் நல்லவன் சொன்னான், தம்பியாக ஏற்றுக்கொண்டான். அது ராமனுடைய பெருந்தன்மை. காட்டுல இருக்கிற வேடனையும் தன் தம்பியாக ஏற்றுக்கொள்கிற பக்குவம் ராமனுக்கு வந்தது. அது சகோதர பாசத்தின் வெளிப்பாடு தானே தவிர நட்புக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இல்லை. அடுத்தது என்னன்னா, அந்த கங்கையை கடக்கும் போது இவன் ஓடம் தந்தான். அவன் சொன்னா, நான் உன் கூட வர்றேன் ராமா, உன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன சொன்னான் தெரியுமா? நீ இங்கேயே இருந்துக்க, என்னை பாதுகாப்பதற்கு என் சிங்கம் லக்குவன் கூட இருக்கிறான் என்று சொன்னான்.
ம்.
லக்குவன், ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, லக்குவன் மாதிரி ஒரு தம்பி இருந்தா காட்டுக்கே போனாலும் நிம்மதியா இருக்கலாம். அததான் ராமாயணம் சொல்லுது. எங்க ராமனும் சீதையும் சந்தோஷமா பர்ணசாலையில தூங்குறாங்கங்க. கூட பிறந்த தம்பி, மனைவி அரண்மனையில இருக்கிறா, ராமனை பாதுகாக்கிறதுக்காக வர்றான். இதே குகன் தான் சொன்னான். இவன் என்ன பண்ணான் தெரியுமா? லக்குவன் நைட்டு முழுக்க பதினாலு வருஷம் அவன் தூங்கலைங்க. பதினாலு வருஷம் தூங்கல. தூங்காம தன் அண்ணனை காப்பாற்றிய அன்பிற்குரியவன் லக்குவன். அவனை போய் குறை சொல்றீங்க. பதினாலு வருஷம் தூங்கல. அழகா ஒரு பாட்டு இருக்கு சொல்றேன். என்னன்னா, குகன் சொன்னானா பரதனிட்ட, லக்குவன் என்ன பண்ணான் தெரியுமா? அல்லையாண்டு அமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச வில்லை ஊன்றிய கையோடும் வெய்ய துயிர்ப்போடும் வீரன் கல்லையாண்டு உயர்ந்ததோளால் கண்கள் நீர் சொரிய கங்குல் எல்லைகான் பளவும் நின்றான் இமைப்பிலன் நயனம் என்றான்.
இமைப்பிலன் நயனம். அருமை.
கண்ணை மூடாம பாதுகாத்திருக்காங்க.
கண்ணை இமைக்காம.
கண்ணை எமக்காம. அதுக்கு ஒரு நயம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? லக்குவனுங்கிறவன் பெருமாள் தானே ராமனா வந்தார். அந்த பெருமாள் ராமனா வரும்போது பெருமாள் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஆதிசேஷன் தான் லக்குவனா வந்தான். ஆதிசேஷன் பாம்பு, பாம்புக்கு ஒரு இயல்பு உண்டு, அது கண்ணை இமைக்காது. அந்த இயல்பு இமைக்காமல் தன் அண்ணனை பதினான்கு ஆண்டுகள் காத்தவன் லக்குவன். என்ன ஒண்ணு சொல்றேன், அந்த போர் நடக்குது, இலங்கையில போர் நடக்குது. இந்திரஜித்தை வதம் பண்றதுக்காக லக்குவன் போறான். இந்திரஜித்தோட கடுமையான சண்டை. இந்திரஜித் வந்து ராவணனோட புள்ள.
ரொம்ப கடுமையான சண்டை. சண்டையில எப்படியும் லக்குவன் ஜெயிச்சிருவான்னு இவன் எதிர்பார் எதிர்பார்த்தான். அதே மாதிரி லக்குவன் இந்திரஜித்தை கொன்று அவன் தலையை கொண்டு ராமன் காலடியில சமர்ப்பிக்கிறான். லக்குவனை பார்க்கிறான், உடல் முழுக்க காயம், போர்ல சண்டை போட்டுட்டு வந்தவன் ஆயுதங்களை தாங்கி தாங்கி உடல் முழுக்க ரத்தம் வழியுது. இந்த ரத்தம் வழிகிறத பார்த்த உடனே ராமனுக்கு பாசம் பொங்கி வழியுது. என்ன இருந்தாலும் எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் அண்ணனுக்கு தம்பி தானங்க, அண்ணனுக்கு தம்பி தானே. தம்பி அப்படியே கட்டி தழுவிட்டு அந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு காயத்தை எல்லாம் அப்படியே தன் முக முத்தமிட்டு ஒவ்வொரு காயத்தையா ஆத்துறானா. ஒவ்வொரு காயத்தையும் ஆத்திக்கிட்டு ஒரு பாட்டு சொல்றான். அந்த நம்ம எல்லாம் கேட்டிருப்போம், அது கடைசி வரை நம்ம கேட்ட வரியாதான் இருக்கும். அருமையான பாட்டு. கம்ப மதத்து களியா காவல் சனகன் பெற்றெடுத்த கொம்பும் இனிமேல் என்னை வந்து குறுகினாள் என்று அகம் குளிர்ந்தேன். வம்பு சரிய மலர்கோயில் மறையோன் படைத்த மாநிலத்தில் தம்பியுடையான் பகை அஞ்சான் என்னும் மாற்றம் தந்தனையால்.
வகை
நீ இருக்கிறாய், எனக்கு எந்த பகையும் இல்லை.
அருமை.
பத்து தலை இல்ல நூறு தலை வந்தாலும் நான் ஒத்த தலையாக அவனை வெட்டி வீழ்த்துவேன். நான் எதுக்கு காரணம் என்ன தெரியுமா? லக்குவனுங்கிற தம்பி கடைசி வரைக்கும் பரதனுக்கும் லக்குவனுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு எல்லாம் சொன்னாங்கல்ல, ஒன்னும் கிடையாதுங்க. இந்த அயோத்தியில வந்து சண்டையெல்லாம் முடிஞ்சு திரும்ப இலங்கையிலிருந்து திரும்ப அயோத்திக்கு போறாங்க. பரதன் அங்க இருக்கிறான். பரதன் ஆட்சி செய்யல, அயோத்தியில இருந்து ஆட்சி செய்யலைங்க. பக்கத்துல ஒரு கிராமம் நந்தி கிராமத்துல இருந்து ஆட்சி செய்தான். அதுலயும் பாதுகையை வச்சு ஆட்சி செய்தான். லக்குவனும் பரதனும் கட்டி தழுவுறாங்க ஐயா, கட்டி தழுவுறாங்க. மக்கள் எல்லாம் பாக்குறாங்க, மக்கள் எல்லாம் பாக்குறாங்க. இதுதான் காட்சி. இத கம்பர் ரொம்ப அழகா சொன்னான். என்னன்னா, ரெண்டு பேரையும் பார்த்த மக்கள் எப்படி சொன்னாங்களாம் தெரியுமா? காடுரைந்து உலைந்த மெய்யோ, மெய்யொரு கவலை கூற நாடுரைந்து உலைந்த மெய்யோ. இவன் நாட்டுல இருந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறான் ராமன் இல்லையேன்னு. லக்குவன் கூடவே போய் உடம்பு தளர்ந்திருக்கு. இந்த ரெண்டு பேர்ல யார் ரொம்ப இழைச்சு போயிருக்கான்னு மக்கள் யோசிச்சு யோசிச்சு யோசிச்ச மக்கள் இழைச்சு போயிட்டாங்களாம்.
என்னப்பா
நைந்தனர்னு எழுதுனா. இதுதான் கம்பனுடைய சிறப்பு. அங்கதான் இருக்கு அந்த பாசம்ங்கிற இது. கோசலை ஐயா, கோசலையை பற்றி அவங்க ரொம்ப குறை சொல்லிட்டாங்க, ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்க.
ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்க.
எந்த தாயாவது தன் பிள்ளையை விட இன்னொருத்தருடைய பிள்ளை உயர்ந்தவன்னு சொல்லுவாங்களாங்க. ஆனா கோசலை சொல்லியிருக்கா ராமன் தெய்வம். ஆனா பரதனை பார்த்து ஒண்ணு என்ன சொன்னா தெரியுமா? எங்க பரதா, உன்னுடைய பாசத்துக்கு இணைய பார்க்கும்போது, நீ ராமன் மேல வச்சிருக்கிற பாசத்தை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா? எண்ணில் கோடி ராமர்கள் எனினும் அண்ணல் உன் அருளுக்கு அருவாகிறோ. ராமனை விட நீ கோடி மடங்கு உயர்ந்துட்டா. இதுதான் கோசலை. இந்த கோசலையை குறை சொல்லிக்கிட்டு ட்ரெயினை பிடிக்கிறது அந்த அம்மா. இதுல வேற நண்பன் என்ன பண்ணுவானா, நம்ம வீட்டு கல்யாணத்துல நண்பன் வாழைமரம் கட்டுவானா, பந்தி பரிமாறுவானா, எல்லா வேலையும் செய்வானா. ஆனா ஒண்ணு என்னன்னு தெரியுமா, ராமாயணத்துல ஒரு விஷயம், இந்த இவனுக்கு சுக்ரீவனுக்கும் ராமனுக்கும் நட்பு வந்துச்சு இல்லையா? ரெண்டு பேருமே நண்பர்களாயிட்டாங்க. ஆனா ஒண்ணு தெரியுமா, சுக்ரீவனோட நட்பு கொண்ட பிறகுதான் வாலியை கொன்னான்.
ம்.
வாலியை கொன்னது சரியா தப்பான்னு ராமன் மேல எல்லாரும் குறை சொல்ற ஒரு குறை வருது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீ சுக்ரீவனோட தப்பா நட்பு கொண்டதுனால தான் உனக்கே ஒரு களங்கம் வந்தது. கூட்டணிங்கிறது ரொம்ப இருக்கணும். அதாவது பரவாயில்ல, ராமன் சொன்னா, எப்பா நான் உனக்கு உனக்கு எதிரியா இருக்கிற வாலியை கொன்னுடுறேன், நீ எனக்கு வந்து இலங்கையில போய் ராவணன் அழிக்க படை கொண்டு வரணும், கார்காலம் முடிஞ்சோன்னா வர்றேன்னு சொல்லிட்டு இவன் இதுல அரண்மனையில இருந்தான். ராமன் வழக்கம் போல காட்டுல இருந்தான். ஆனா என்ன ஆயிடுச்சு, நம்மால் டாஸ்மாக்ல போய் ஃபுல்லா போட்டுட்டு படுத்துட்டான்.
அந்த காலத்துல டாஸ்மாக் கிடையாது.
டாஸ்மாக் இல்ல, அங்கேயே இருந்து சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே இருந்துகிட்டான், போகவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ராமன் சுக்ரீவனை நம்பினான், ஆனால் நம்பிக்கைக்குரியவனாக சுக்ரீவன் இல்லை. நட்பு எப்போதும் நம்பிக்கை துரோகம் செய்யும். அதான விஷயம். நம்பிக்கை துரோகம்ங்கிறது நட்புல இருக்கு. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு பண்றேன் ஐயா. ஐயா எல்லாரும் இருக்குல்ல, சரி ராமனுடைய தம்பிகள் தான் பாசத்தோட இருக்கிறாங்கிறது இல்ல, ராவணன் கெட்டவன் தானங்க, ராவணன் கெட்டவன் தானே. ராவணனுக்கு ஒரு தம்பி இருந்தான், கும்பகர்ணன்னு பேரு. ராவணனுக்கு கும்பகர்ணன். அவன் வந்து ஆறு மாசம் தூங்குவான், நல்லா சாப்பிடுவான், கல்லு என்ன கிடைச்சாலும் சாப்பிடுவான். சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே பெரிய மலை மாதிரி இருப்பான், மாமிச மலை மாதிரி இருப்பான், சாப்பிடுவான் தூங்குவான், அதான் வேலை. ஆனா போர்க்களத்துக்கு வர்றான், ராமன் பக்கத்துல இருந்து விபீஷணன் வந்து சொல்றான், எப்படியாவது நீ ராமன் பக்கம் வந்துரு, ராமன் தெய்வத்தின் ராமன் பக்கம் வந்துட்டேன்னா உனக்கு புண்ணியம் கிடைச்சிரும்னு சொல்லும் போது கும்பகர்ணன் என்ன சொன்னான் தெரியுமா? எங்க அண்ணன் ராவணன் கெட்டவன் தான், அவன்கிட்ட தப்பு பண்ணாதன்னு நான் சொல்லி பார்த்தேன், அவன் கேட்கல. நானுமே போர்ல வெற்றி பெறுவேங்கிற நம்பிக்கையில வரல, ராமனை எதிர்த்து நம்மளால போர் புரிந்து ஜெயிக்க முடியாது. ஏன் வந்திருக்கேன் தெரியுமா? ஏன் வந்திருக்கேன் தெரியுமா? தும்பியன் தொடையல் வீரன் துடுகனை சுரப்ப சுற்றும் வெம்புவம் சேனையோடும் வேறுள கிளைஞரோடும் உம்பரும் பிறரும் காண ஒருவன் மூ உலகை ஆண்டான். மூன்று உலகத்தையும் ஆண்டவன் நம் அண்ணன் ராவணன். மூன்று உலகத்தையும் ஆண்டவன். சிவபெருமான் இருக்கிற கைலை மலையே பயத்தெடுக்கின்ற ஆற்றல் பெற்றவன். திக்கு யானைகளோடு போரிட்டு அந்த கொம்புகளை அந்த அந்த தந்தத்தை தன் மார்பிலே தாங்கிய வீரன். ஆனால் இன்று ராமன் கணையால் சாகப் போகிறான், அது உறுதி. அவன் சாவதை தடுக்கவே முடியாது. அவனை கொல்லுவதற்குத்தான் பெருமாள் ராமனாக வந்திருக்கிறான். ஆனாலும் என் அண்ணன் இந்த போர்க்களத்தில் இறக்கப் போகிறான். ஆனால் தும்பியம் தொடையல் வீரன் சுடுகனை துறப்பச் சுற்றும் வெம்புவம் சேனையோடும் வேறுள்ள கிளைஞரோடும் உம்பரும் பிறரும் காண உலகன் ஒருவன் மூ உலகை ஆண்டான். தம்பியர் இன்றி மாண்டு கிடப்பதோ தமியன் முன்பே. தம்பிக்கு முன்னாடி அண்ணன் சாகக்கூடாது, என் அண்ணனுக்கு முன்னாடி நான் சாவி சொர்க்கத்துல போய் என் அண்ணனை வரவேற்பதற்கு நான் காத்திருப்பேன்னு சொன்னான் பாருங்க. அந்த பாசத்துக்கு இணையா எதுவுமே இல்லைங்க. நான் இப்படி சொல்லி நிறைவு பண்றேன். நண்பர்கள்னு குகனை சொன்னாங்க, ஜடாயுவை சொன்னாங்க, சுக்ரீவனை சொன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. இந்த நண்பர்களை எல்லாம் எடுத்துருங்க, ராமாயணம் இருக்கும். ஏன்னா உறவுகளின் பெருமையை சொன்னது ராமாயணம். உறவுகளினுடைய உயர்வை சொல்லுவதற்காகத்தான் நட்பு என்கின்ற கிளை பாத்திரங்களை உருவாக்கினார். இந்த நட்பின் வாயிலாக கூட உறவின் பெருமைதான் பேசப்பட்டதே தவிர, அருமையான முறையில் கேட்ட அத்தனை பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.